நாள் கழிச்சு தர்பூசணி சார்.
வாட்டர்மெலன் சாப்பிடுவேன்.
ஆமாம், வாட்டர் மெலன் வாங்கியாச்சு. அதுவும் நேற்று என் பாப்பா மல்லு கட்டி கேட்டா, அப்பா எனக்கு வாட்டர் மெலன் வாங்கி கொடுத்தாலே கொடுன்னு. அதனால வாங்கினது இல்லாட்டில.
ரொம்ப நாள் கழிச்சு வாங்கலை, இந்த சீசன்.
ஆமாம், இந்த சீசனில் ஃபஸ்ட்டு வாட்டர் மெலன் வாங்கியிருக்கு. ஏதாவது ரெசிபி செய்யலாம். வாட்டர் மெலன் அல்வா செஞ்சால் சூப்பராக இருக்கும்டி.
நீங்க
ஆண்டி கம்யூனிட்டி ஒழுங்காக வெட்ட தெரியுதா? இப்படி தான் வெட்டுவாங்களா?
ஆவாது, இது பண்ணுங்க.
நீ ஆவாத மாதிரி வெட்டாத.
அப்புறம் இப்போ எப்படி இருந்தாங்க?
ஆ, பாப்பாவுக்கு ரொம்ப பிடிக்கும், அதனால் இப்போ
ஸோ உங்கள் வீட்டிலாம் நீங்கள் வாட்டர் மெலன்லாம் வாங்கி சாப்பிடுவீங்களா?
எல்லாருமே வாட்டர்மெலன் வாங்கி சாப்பிடுவாங்க.
எல்லார் வீட்லையும் வாங்கி சாப்பிடுவாங்க.
அப்புறம் ஏன் இதை வாங்கிக்கிட்டு?
ஐயோ வேணும் வேணும் வேணும், எல்லாரும் சாப்பிடுவாங்க.
ஆ, நல்லா இருக்கான்னு பாரு, இனிப்பு எப்படி இருக்குன்னு. இது சீசன். எங்கள் வீட்லேயும் போன வருஷம் போட்டோம்னா இந்த வருஷம் இல்லை.
சூப்பரா இருக்கு.
போன வருஷம் நாங்களும் ஒன்று வாங்கினோம், ஒன்று வாங்கி சாப்பிட்டோம், ஒரு பழம்.
ஆ சரி,
இன்னைக்கு ரெண்டு பழம்.
சாப்பிடு பாப்பா, எப்படி இருக்கு? சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்கிறியே.
அட இருங்கங்க, கட் பண்ணவங்களே சாப்பிட்றீங்க சாப்பிட்றீங்க.
எனக்கு சாப்பிடு.
சாப்பிடு,
நீ தானே கட் பண்ற, நீ ஒன்னே தான் சாப்பிட சொல்றாங்க.
இந்தாங்க, பரவாயில்ல, நீங்கள் சாப்பிடுங்க.
பிள்ளைக்கு கொடுத்து.
நான்
பாப்பா உனக்கு சின்னது, அம்மா பெருசு எடுத்துக்கிச்சு பாரு.
பரவாயில்ல. சாப்பிடும்.
எப்படி இருக்கு
செம்ம இனிப்பு சூப்பராக இருக்கு.
பாப்பா? எப்படி இருக்கு? சாப்பிடுங்க சாப்பிடுங்க, நல்லா சாப்பிடுங்க.